பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ராமர் கோயில் திறப்பு விழா களை கட்டி கொண்டிருக்கிறது. edappadi palanisamy தமிழ்நாட்டிலிருந்து அதை சிறப்பாக தொடங்கியும் வைத்திருக்கிறார். அவர்கிட்ட போய் ஒரு நிருபர் கேட்கிறார், நீங்க ராமர் கோயிலுக்கு போவீங்களா, நீங்க கூப்பிட்டா போவீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு அற்புதமான கேள்வி. என் சிரமம் உங்களுக்கே தெரியும், கால் கொஞ்சம் வலி இருக்கு, எங்களை பொறுத்த வரைக்கும்
என்ன நடந்தேவா வர சொல்றாங்க?
சொல்ல முடியாது இல்லையா,
என்னங்கடா இது?
நீங்க கலந்துக்கிறீங்க?
எனக்கு வாய்ப்பு இருந்தாலும் நான் கலந்துக்குவேன். எனக்கு இப்போ கொஞ்சம் கால் வலி இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் சிரமம் இருக்குது. அதை பொறுத்து தான் எதை முடிவு செய்யப்படும்.
கால் வலி இருக்கு உங்களுக்கே தெரியும், தம்பிக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, சிரமமா இருக்கு. ஆனா போக விரும்புறவங்க யாரா இருந்தாலும் போகலாம், யாருமே சொல்லாத ஒரு கருத்து
ம் ம்
அப்படின்னு ஒரு தோசையை ஊற்றி முடிச்சு விட்டுருக்கார். கே பி முனுசாமி சொல்லியிருக்கார், கரை சேவைக்கே எங்கள் அம்மா எங்களை அனுப்பி விட்டுருக்கு அப்படி.
ஆனால் கூச்சமே படுறதில்ல.
அதானே தொழில்னு வந்துட்டா சுத்தம். எஸ்டிபிஐ காரங்க தான் இப்ப பிள்ளையாரும் நெல்லையாரும்லாம் போஸ்ட் அடிச்சானுங்க. நெல்லையார் கண்ணசைத்தால் அரசியல் களமே மாறும் அப்படின்னு எடப்பாடியாரையும் நெல்லை புகாருக்கையும் சேர்த்து அவங்க நிலைமை தான் இன்னைக்கு ரொம்ப.
ம்
எனக்கு என்னன்னா அவங்களுக்கு ஒரு அழைப்பு இதெல்லாம் அனுப்பிச்சு
நீங்களும் வாங்க பாபர் சார்பா, ஏன்னா அவர் சார்பா தான் ஆளே இல்லை, பாபர் சார்பா நீங்களும்.
வாங்க ரெண்டு ஜெய் ஸ்ரீராம் பாபர் தரப்புக்கு ஒரு ஆள் வேணுமா இல்லையா?
ம்
ஓவைசி கூட கொஞ்சம் ரொம்ப முரண்டு பிடிக்கிறான், நீங்க வாங்க.
முரண்டு பிடிக்கிறார், ரவுண்டா இருக்கும் அப்படின்னு கூப்பிடாம விட்டாங்களே.
சினிமாக்காரங்கிட்டலாம் கேட்டு ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க.
ம்
தம்பி ராமையா, பி வாசு, அதுல நாசர்கிட்ட கேட்டு இருக்காங்க.
ஒரு நாலஞ்சு பேர். ஆமாம்.
அதுதான் நடிகர் சங்க தலைவர் நாசர்கிட்ட, ஒரு முஸ்லீம் நடிகர்கிட்ட பாபர் மசூதி இடித்து கட்டிய ஒரு கோயிலுக்கு வாழ்த்து வாங்குறதுக்குன்னு போய் பாஜகவால் நிற்க முடியுது. அவரும் வேற என்ன பண்ண முடியும் நாட்டில்?
ம்
இதுல ஒரு நுட்பமான விஷயம் இருக்கு. நாசர் ஒரு முஸ்லீம் நடிகர், பெயர் பெற்ற நடிகர், இந்தியா முழுக்க அறியப்படக்கூடிய ஒரு நடிகர். இப்போ நீங்க போயிட்டு ஒரு காலால் நடிச்சார், அவர் பேர் என்ன, நானா படேகர்கிட்ட போய் இதை பண்ணீங்கன்னா அசிங்க அசிங்கமா ஏதாவது கேட்டு விட்டுருவாரு இல்லையா?
ம் ஆமாம். பிரகாஷ்ராஜ்கிட்ட போய் கேட்க முடியும்.
கேட்டா என்ன ஆகும்? இப்போ நாசர்கிட்ட இதை கேட்கிறார், நாசரும் வந்து நல்லபடியா நடத்துங்க என்னுடைய வாழ்த்துக்கள்னு சொல்லி முடிக்கிறார்னா அதான உண்மை.
இன்னொரு மசூதி விஷயம் இடிச்சு தொலையாதீங்களா அப்படிங்கிற மாதிரி மைண்ட் வாய்ஸோடு அவர் சொல்லி முடிச்சார்.
இப்ப இங்க எல்லாரும் உண்மையில முஸ்லிம்களுக்கான பிரச்சனை, சிறுபான்மையினருக்கான ஆபத்து என்பது அந்த கோவில்களிலோ அந்த கட்டடங்களிலோ இல்லை. அவருடைய டே டு டே லைஃபே வந்து சாதாரண விஷயத்துக்காக கம்ப்ளைண்ட் கொடுப்பதற்காக கூட ஒரு சிறுபான்மையினர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக முடியாது. போனால் நீங்கள் என்னத்துக்காக போனீங்களோ அதே குற்றத்தை உங்கள் தலையில் போட்டு விடக்கூடிய ஒரு சூழல் இந்தியாவில் இருக்கிறது. நீங்கள் இத்தனை நாளும் சுதந்திர இந்தியாவில் அனுபவித்து வந்த அத்தனை ஒரு எல்லா குடிமகனும் சமம் என்கிற அந்தஸ்திலிருந்து உங்களை மூன்றாம் தர நான்காம் தர குடிமகனாக்க சட்டபூர்வமாக மாற்றுவதற்கான வழிகளில் பாஜக ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இதெல்லாம் தான் ஆபத்தே தவிர இந்த பிரச்சனைகளுக்காக அவர்கள் தீவிரமாக அரசியலை கவனிக்காமல் வெறுமனே வந்து கோயிலை இடிச்சிட்டாங்க, அந்த இடத்துல இன்னொரு கோயிலை கட்டியிருக்காங்க, அதை நாம எதிர்க்கணும்.
ம்
அதை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்க, தீவிரமா எதிர்க்கிறாங்கன்னு பாருங்க. இப்ப ஒருவேளை ஜெய்ராம் ரமேஷ் கையால ஒரு அறிக்கையை எழுத விட்டுருக்காங்க. அவருடைய அரசியல் வாழ்க்கையிலேயே அதற்கு கையெழுத்து போட்டு போகும்போது அவர் மனசெல்லாம் பிசையுது அப்படின்னு கஷ்டப்பட்டிருப்பார் இல்லையா? பாஜகவுடைய இந்த ராம் மந்திர் விசேஷம் என்பது, கோவில் திறப்பு விழா என்பது ஒரு ஆர் எஸ் எஸ் செயல் திட்டம். இதில் பக்தியும் இல்லை, ஒரு இளவும் இல்லை.
இதைத்தான் வந்து ஒரு வரமறுத்த சங்கராச்சாரியர்கள் நாலு பேர்ல ஒருத்தன் சொல்லியிருக்காரு.
ம்
அது வந்து கோயிலே கிடையாது, அங்கே சாமி இல்லை.
அதுக்கு பின்னாடி வரும்.
ஆ
ஜெய்ராம் ரமேஷுக்கு இதை சொல்ல வைக்கிறது ஜெய்ராம் ரமேஷை வச்சு காங்கிரஸ் சொல்ல வச்சிருக்குது. காங்கிரஸ் இந்த நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவிப்பதற்கு முன்பு வரைக்கும் முஸ்லிம்கள் மத்தியில் காங்கிரஸ் போக போறான் பார், காங்கிரஸே போக போறான் பார் அப்படின்னு உசுப்பேத்தும் வேலைகள்லாம் நடந்துட்டு இருந்தது.
ஒரு பதட்டத்தை உருவாக்குனாங்க.
ஒருவேளை அவர்கள் போனாலும் கூட அது முஸ்லிம்களுடைய பிரச்சனை கிடையாது. இங்க நடக்கக்கூடியது எதுவும் சட்டவிரோதமாக எல்லாம் பாஜக செய்யல. ஒரு தேர்தலுக்கு முன்பே அந்த கோயிலை இடிக்க போகிறோம், ராமர் கோயிலை கட்ட போகிறோம்னு சொல்லிட்டு தான் அவங்க பண்றாங்க.
ம்
செய்வதையெல்லாம் கோர்ட் உத்தரவு, இந்தியாவுடைய உச்சபட்ச நீதி அமைப்பினுடைய அனுமதியோடு செய்கிறார்கள்.
அனுமதியோட
அதற்கு மக்கள் ஏற்பும் இருக்கிறது. அடுத்தடுத்த தேர்தல்களில் அதற்காகவே வாக்களிக்கக்கூடிய பெருந்திரளான மக்கள் இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில நீங்க அவன் அதை செய்யறாங்கிறதுக்காக கோச்சுக்கிட்டெல்லாம் எந்த பிரயோஜனமுமே இல்லை. அதை தான் நாசருடைய அந்த கருத்துல இருந்து நம்ம பார்த்து புரிஞ்சுக்கணும்.
உண்மைதான்.
அவர் வெளிப்படையா சொல்லல, ஆனா இதுதான் நிலைமை. இது பிரச்சனை அல்ல, இது பிரச்சனையாக இருக்க வேண்டும் என்பதுதான் பாஜகவுடைய உள்ளூர விருப்பம். அவனுக்கு கோயில் கட்ட தெரியாதா? ராமருக்கு கோவில் கட்டுவது ஒரு வழக்கமே கிடையாது.
அதான்
ராமரை மனிதராகத்தான் வந்து இந்து மத புராணங்களே சொல்லுது. அதனால்தான் அவர் இறந்து போறார், தற்கொலை செய்து கொண்டு இறந்து போவதாக அந்த காப்பியம் சொல்லி அந்த எபிக் வந்து முடியுது.
முடியுது.
அவருக்கு கோவில் கட்டுவது அல்ல நோக்கம். அந்த இடத்தில் கோவில் கட்டுவதற்கு புராண ரீதியான என்ன லாஜிக் இருக்கு? அயோத்தியில் வேற என்ன கேரக்டர் கொண்டு வந்து வைக்க முடியும்? நமக்கு சப்போர்ட்டிவ் எவிடன்ஸ்னு அவங்களுடைய புராண கதைகள்ல ராமர் தான் இருக்காருங்கிறனால அங்க ராமர் கோயில் வருது.
ம் ம்
ஒருவேளை புராண கதைகளில் கிருஷ்ணனோ சிவனோ இருந்திருந்தால் அந்த இடத்துல சிவன் கோயில் கட்டணும்னு சொல்லிப்பாங்க. அவங்க வேற ஆப்ஷன் இல்லைங்கிறனால அவங்க அந்த அயோத்தியில் இங்குதான் ராமர் பிறந்தார்னு ஒரு கதையை கட்டி உருவாக்குறாங்களே தவிர ராமர் மீதெல்லாம் எந்த பக்தியும் இல்லை. இதை செய்வதற்கான நோக்கம் வந்து அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். நம்ம வட இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இந்துக்களை திரட்ட வேண்டும். என்ன சொல்லி திரட்டுவீங்க? நம்மளுடைய உரிமைகள் ஆபத்தில் இருக்கின்றன, நம்ம ஆட்சிக்கு வந்தாதான் அதை வென்றெடுக்க முடியும்னு சொல்லி திரட்டுகிறார்.
ம்
இப்ப நீங்க இந்த கோயிலுக்காக அங்க கோயில் கட்டி விட்டார்கள், இந்த கோயிலுக்கு யாரும் செல்லக்கூடாது, இந்த கோயிலுடைய விசேஷம் வந்து விமரிசையாக நடைபெறக்கூடாது, அதற்கு நாம் பாஜக எதிர்த்தரப்பிலிருந்து யாருமே வந்து எல்லாரும் அதை தீவிரமாக எதிர்க்கணும்னு முஸ்லீம்கள் எதிர்பார்க்க தொடங்கினால் அதை விட பெரிய முட்டாள்தனம் எதுவும் இருக்க முடியாது. உண்மையான பிரச்சனை கோவிலிலேயே இல்லை. உங்களுடைய இருப்பே கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய நாட்டில் அந்த கோயில் தான் உங்களுடைய லீஸ்ட் பிரச்சனையா இருக்க முடியும்.
ம்.
ஆனால் இத்தனையும் தாண்டி இன்றைக்கு காங்கிரஸ் உட்பட எதிர்க்கட்சிகள் அனைத்தும் இந்த கோவில் திறப்பு விழாவை இடது கையால் புறந்தள்ளி அது வெறும் ஆர் எஸ் எஸ் நிகழ்வு, இதுதான் ரொம்ப முக்கியம், இதை வந்து செய்ய வேண்டிய அவசியமே இல்லை, இது திமுகவும் திராவிட இயக்கங்களும் கம்யூனிஸ்டுகளும் செஞ்சா அது ரொம்ப சாதாரணமான விஷயம், அரசியலே அதுதான். ஆனால் மிதவாதமாக இருக்கக்கூடிய, வேறு வார்த்தைகள்ல சொன்னா சாஃப்ட் இந்துத்துவா பேசக்கூடிய மையத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் இந்த நிலைப்பாட்டை எடுக்கின்றன என்றால் சிறுபான்மையினருக்கு கூட நிற்போம், ஓட்டரசியலில் அது எவ்வித தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் பரவாயில்லை, இந்த முடிவை தீவிரமாக எடுப்போம், அடுத்து இன்னும் ஒரு வருஷத்துல தேர்தலை வைத்துட்டு அந்த முடிவை எடுக்கிறாங்கன்னா அப்ப சிறுபான்மையினர் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், உங்களுக்காக தான் இதையெல்லாம் செய்கிறார்கள்.
ஆறு மாசத்துல. ஆமாம். ம்.
இங்கு ஒவைசி மாதிரி, இங்க எஸ்டிபிஐ மாதிரியான ஆட்களை விலக்கி வைக்க வேண்டிய தேவையும் நியாயமும் உங்களுக்கு புரிபடணும், அவர்களுக்கு புரியுது.
ம்.
இருபத்தி ரெண்டாம் தேதி இதனுடைய திறப்பு விழாவுக்காக விரதத்தை கடுமையாக கடைபிடிக்க தொடங்கிவிட்டார் அப்படின்னு நெகிழ்ச்சியுடன் அவர் ட்விட்டரில் பகிர்ந்திருக்கிறார் modi. தன்னுடைய லெவல்ல இருந்து குரலை வித்தை பர்ஃபார்மன்ஸுகளை ஆரம்பித்து விட்டார்.
பெர்ஃபார்மன்ஸு.
செய்திகளிலும் பார்த்தீங்கன்னா இங்க இங்க தமிழ்நாட்டை விட்டுருங்க, நார்த்தில் போக போக முப்பது வருட மௌன விரதத்தை கலைக்க போகும் கிழவி, முப்ப இருபத்தைந்து வருட சபதத்தை தீர்க்க போகும் சாதிகள், அது ராஜ்புத்திலேயே ஒரு கேங் வந்து செருப்பு போடாமலே இருக்காங்களாம்.
ம்.
ராமர் கோயில் கட்டின பிறகு தாண்டா நாங்கள் செருப்பு போடுவோம், என்ன ஒரு சபதம், வீர சபதமா இருக்கே அப்படின்னு இப்படியான செய்திகள் தொடர்ச்சியாக வருது.
ம். ம்.
அகமதாபாத்திலிருந்து ஃப்ளைட்டில் அங்கே கிளம்பி போவர்களெல்லாம் ராமர் வேஷத்திலேயே ஒரு நாட்டையே சர்க்கஸ் கூடாரமாக மாற்றி என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேங்கிற அளவுக்கு ஒரு கூத்தை அடித்து கொண்டு இருக்கிறார்கள். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு தான் எல்லாரும் வெயிட்டிங், என்னதான் பண்றீங்கன்னு பார்ப்போம்டா, எவ்வளவுதான் போவீங்க பார்ப்போம்டாங்கிற மாதிரி தான் இருக்கு. இதற்கு மறுபக்கம் சங்கராச்சாரியார்கள் ராமர் கோயில் திறப்பில் பங்கேற்க மாட்டோம் என்று இந்தியாவில் ஆதிசங்கரர் கேரளாவில் பிறந்து இந்தியா முழுக்க அத்வைதத்தை பரப்பிய சன் மதங்களை, எல்லா மதங்களையும் ஒன்றிணைத்த, அப்போது வெவ்வேறு பிரிவுகளாக இருந்த வைதிக மதங்கள் எல்லா எல்லாத்தையும் ஒன்றிணைத்து அதற்கு ஒரு தனி பெயர் வைத்து இன்றைக்கு நாம் காணுகிற அந்த இந்து மதம் அப்படிங்கிறதுல அதனுடைய ஆரம்பத்தை கட்டி எழுப்பிய சாமியார்களில் முக்கியமானவரான ஆதிசங்கரர் அமைத்த மடங்கள் நான்கு.
மடங்கள் வாயிலாக. ம்.
இதெல்லாம் முடிச்சுட்டு அவர் கடைசியாக கேதார்நாத்தில் போய் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறது இது.
ம்.
இது கி கிபி எழுநூறு வாக்கில் நடந்த கதை.
ஆமாம்.
அவர் உருவாக்கிய நான்கு மடங்களின் சங்கராச்சாரியார்களும் வெவ்வேறு காரணங்களை சொல்லி மறுத்திருக்கிறார்கள். ஜோஷ் ஜோஷி மடம் உத்தராகண்டில் இருப்பவர் சாஸ்திரங்களுக்கு எதிராக, புனிதமான இந்து வேதங்களுக்கு எதிராக ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடத்தப்படுகிறது, இதில் நான் கலந்து கொள்ளப் போவதில்லை. கோவர்த்தன பீடம் ஒடிஷாவில் இருக்கு. அவர் வந்து ராமர் கோயில் திறப்பு விழா சாஸ்திரப்படி தான் நடக்க வேண்டும், ஆனால் அப்படி நடப்பதாக தெரியவில்லை. modi ராமர் சிலையை தொடுவதை பார்த்து நான் கைதட்ட வேண்டுமா அப்படின்னு ஒரு அங்கு அப்படின்னு மானங்கெட கேட்டிருக்கிறார்.
ம். எனக்கு என்ன வேலை அங்கு?
சதானந்த சரஸ்வதி, சாரதா பீடம், குஜராத். பாஜகவினர் அரசியல் லாபத்திற்காக கும்பாபிஷேகத்தை நடத்துகின்றனர். கோவிலை ராமநவமி அன்று திறக்காமல் இப்போது திறப்பது பொருத்தமே இல்லாது. நடக்கவிருக்கும் விழாவிற்கு அரசியல் தான் முதன்மை காரணம்.
ஒரு லாஜிக்கான ஒரு கேள்வி.
சதானந்த சரஸ்வதி.
நீங்க ராம் லல்லா கொண்டு
அவங்க எப்பவுமே லாஜிக்கா தாங்க கேட்பாங்க.
ம்
இது இன்றைக்கு அரசியல், இன்றைக்கு வெற்றி, இதையெல்லாம் கணக்கு போட்டு பாஜக செய்கிறது. அவர்கள் மூவாயிரம் ஆண்டு கால அரசியல்ல தொடர்ச்சியான கண்ணிகளை புள்ளி வச்சிட்டு இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு இது பிற்காலத்தில் பிற்காலத்தில் என்னென்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணும்னு அவங்க வந்து கிரகிக்க முடியும்.
எத்தனை வருஷமா கூழ் ஊத்துற தெரியும்.
பாரதி தீர்த்த சிருங்கேரி சாரதா மடம் சிக்மகளூர்ல இருக்கே, கோவில் திறப்பு விழாவுக்கு முந்தைய தினம் சில குறிப்பிட்ட நிகழ்ச்சிகள், திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சிகள் முன்னாடியே பிளான் பண்ணிட்டோம், அதனால் அயோத்திக்கு வர இயலாது அப்படின்னு.
ம் ஆமா. ம்
அவர் மட்டும்தான் edapadi மாதிரி நாசுக்கா ஒரு லீவ் லெட்டரை கா கால்வெளி மாதிரி ஒன்று போட்டிருக்கார்.
கால்வலி.
இது முக்கியமான செய்தி. ஒரு நான்கு சங்கராச்சாரியார்களும் இதில் ரசிக்கவில்லை. மூன்று பேர் வந்து அதை வெளிப்படையாகவே எதிர்க்கிறார்கள். ஒரு சூத்திரராக இருக்கக்கூடிய modi, அவர் பிராமணர் இல்லை,
அதான்
அவருக்கு அந்த கோவிலில் இப்படி இது வந்து ஒரு மன்னருக்கான பட்டாபிஷேகம் போல இதை மாற்றுவது, இதை நாடாளுமன்றத்தில் மா பண்ணீங்க, அதுல அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை கிடையாது.
நாடாளுமன்றம் இந்து மத நிறுவனம் கிடையாது.
அதுலேயும்
கான்ஸ்டிடியூஷன் அபியூஸ் பண்றீங்களா, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை,
இல்லை, அதுலேயும் இந்த செங்கோல் கொடுக்குற மாதிரியான விஷயங்கள்ல ப மட்டம் நட்டம்னு சொல்லிட்டு எட்டையங்கிற பையன் கூப்பிட்டு
அதெல்லாம் நாங்க பண்ண மாட்டோம். நீ தமிழ்நாட்டில இருந்து கிறுக்கணங்க இருப்பானுங்க, கூப்பிட்டு கொடுக்க சொல்லி வாங்கிக்கோன்னு முடிச்சுட்டாங்க.
ஆ
இவங்க யாருமே அந்த வேலையெல்லாம் பண்ணல.
போகவே இல்லையே. வட மாநிலத்தை சேர்ந்த எந்த பார்ப்பன பூசாரிகளும் பூஜாரிகளும் போகவே இல்லையே.
இங்கே இவங்க நாலு பேரும் சங்கராச்சாரியார்கள் இப்படி சொல்லுகிறார்கள்.
ம்
நான்கு பேரும் நான்கு விதமான கருத்துக்கள். யாருக்கும் ராமர் கோவிலை வேத விதிப்படி எல்லாம் கட்டப்படலை,
இல்லை, அதில் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அது கோயிலே கிடையாது, அங்கே வந்து ராமர் கிடையாது, கடவுள் அங்
இன்னும் முழுமையா கட்டி கட்டி முடிக்கப்படவும் இல்லை.
இல்லை, அது வந்து வெறும் வந்து ஒரு கூடம் தான், அவ்வளோதான் அப்படிங்கிறத முடிச்சு விட்டார்.
இங்க இருக்கக்கூடிய ஆட்களை பத்தி கேட்டீங்கல்ல, இவங்க போவாங்க.
ம்
ஏன்னா இந்த ஆதிசங்கரர் உருவாக்கிய நான்கு மடங்கள் தான் முழுமையாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த நான்கு மடங்களை சங்கரர் உருவாக்கினார் என்பதுதான் வரலாறு.
அக்ரிடேட்டடு வரலாறு.
இந்த இது அஞ்சாவதா இருக்கே, இது என்னது தனியா ஒண்ணு நீட்டிக்கிட்டு இருக்கே அப்படின்னா, இவர்களுக்கு இருநூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு வரலாறே கிடையாது.
ம் ஆமாம்.
சொல்லப்படக்கூடிய வாய்வழி செய்தி என்னவென்றால், இங்கிருப்பவர்கள் சிக்மகளூரில் இருக்கக்கூடிய சிருங்கேரி மடத்தில் தாங்களும் சேர விரும்பி, தமிழ்நாட்டு கும்பகோணத்துக்கு பார்ப்பனர்கள் விரும்பி இருக்கிறார்கள். இவர்களை அவர்கள் சேர்த்து கொள்ளவில்லை.
ம்
உங்களுக்கும் இந்த மடத்துக்கும் கோவிலுக்கும் எல்லாம் தொடர்பில்லை, எதற்கும் தள்ளியே நில்லு. அவங்க கலர் ஒரு இன்னும் கோதுமை கலர்ல இருக்கும்.
ஆமாம்
இவங்களை அடிச்சு பத்தி விட்டாங்க. இவங்க வந்து ஊருக்குள்ள நாங்க எவ்வளோ பெரிய தலைக்கட்டு, நம்மளை ஒரு மடத்துல சேர்த்தாம விட்டாங்களேன்னு சொல்லி இவர்கள் கும்பகோணத்தில் சிருங்கேரி மடத்துடைய பிரான்ச்
ஆமாம். நயம், அதாவது இந்த சாந்தி ஸ்வீட்ஸ் திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டில் இதில் ஜங்ஷனில் இறங்கணும்னா பார்த்தா ரெண்டு பக்கமும் சாந்தி ஸ்வீட்ஸாக இருக்கும். அது மாதிரி இவங்க ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆரம்பிச்சு என்னன்னா இதனுடைய ஒட்டுமொத்த முதலீடே ஒரு குச்சியும் அதில் கட்டிய காவி துணியும் தான்.
ஆமாம், அவ்வளோதான்.
மொத்த முதலீடே அவ்வளவுதான். இப்ப ஈஷா யோகாவுக்கு கூட அவன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பாம்பு சிலை ஒன்று வச்சான். பாம்பு சுத்துற மாதிரி ஒரு, அது கிரானைட்ல அது செய்யறக்கே லட்சக்கணக்கில் பணமாகும்.
ஆமாம் ஆமாம்,
இவங்களோட இவங்க இத்தனை வருஷமா உருட்டிட்டு இருக்காங்கன்னா குச்சியில காவி இதை கட்டுனா போதும், இதுதான் முதலீடு என்பதால் இருநூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு ஆயிரத்தி எட்நூறுகளின் மத்தியில் இப்படி ஒரு மடத்தை கும்பகோணத்தில் உருவாக்குகிறார். நீங்கள் யார் என்று கேட்டால் சிருங்கேரி மடத்துடைய கிளைகள், தமிழ்நாட்டு கிளை, கும்பகோணத்து கிளை என்று சொன்னார்.
பிரான்ச்.
அதற்கு பிறகு ஹைதர் அலி காலத்தில் கும்பகோணத்திலிருந்து வந்து காஞ்சியில் செட்டில் ஆகிவிட்டதாக சொல்கிறார்கள். காஞ்சியில் இருக்கக்கூடிய காமாட்சி கோயிலில் ஆட்டை போடுவதற்காக அங்கிருந்து வந்து செட்டில் ஆனார்களா, ஹைதர் அலிக்காக வந்து செட்டில் ஆனார்களாங்கிறதுக்கான தெளிவான இதழ். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு வரிசையெல்லாம் அவர்கள் போட மாட்டார்கள்.
ம்
சந்திரசேகர சரஸ்வதிக்கு முந்தினக்கு முந்தின யாரு பீடாதிபதினு கேளுங்களேன், இருக்காது.
ம் இருக்காது.
அவர்கள் அந்த டைம்ல தான் ஆயிரத்தி எட்நூறுகளின் மத்தியில் தான் இந்த பீடத்தை, பிரான்ச் பீடத்தை உருவாக்கி.
ஆமாம்
ஆனா இவங்களை ஒன்று பாராட்டணும், இத்தனை வருட காலம், இந்த நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது வருட காலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எலைட் பார்ப்பனர்களை அவர்களுக்கான கடவுளே வந்து சங்கராச்சாரியார் தான், பெரியவாதான் பிரதானம், கடவுள்லாம் பின்னாடிங்கிற அளவுக்கு ஒரு பெரிய ப்ரொபகண்டா நிகழ்த்தி இருக்கிறார்கள்.
ஆமாம்.
குறிப்பாக இந்த அச்சு பத்திரிகை, டிவி, சினிமா எல்லாம் வந்த அந்த காலம் இருக்குல்ல, அதை ரொம்ப நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்க. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா பிராமண பார்ப்பன எழுத்தாளர்களோ பத்திரிகையாளர்களோ சினிமா துறையை சேர்ந்தவர்களோ அத்தனை பேரையும் மேக்சிமம் அவர்களை காஞ்சி மடத்துடைய பக்தர்களாக மாற்றக்கூடிய வேலையை
அந்த ஃபோட்டோவை மாட்டினாலே ஒரு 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 எலைட் தன்மை வந்துடுது.
ஆ
வீட்டில் வச்சுருக்கிறது, மொபைலில் ஸ்க்ரீன் சேவராக வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து அது ஒரு வேலையாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆனா பாத்தீங்கன்னா மொட்டை மாடி கல்பனா அந்த வீடே உன்னது இல்லையாங்கிற மாதிரி தான் அவங்களுடைய வரலாறு இருக்கு. இந்த பிரான்ச்சுக்கு அத்தன்டிகேட்டட் கிடையாது.
ம்
இது பல முறை சிருங்கேரி மடம் மறுத்து இருக்கிறது.
ஆமாம்
அவங்களுக்கு எங்களுக்கு சம்பந்தமே இல்லை. அப்ப இல்லை, இப்ப கூட மறுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம்
இவர்கள் கிளைம் பண்ணிக்கிறாங்களே தவிர, அதனாலதான் இவங்க சிருங்கேரியுடைய பிரான்ச்னு சொல்லி கொண்டாலும் நீங்க எங்க போய் பாத்தீங்கன்னாலும் காமகோடின்னு இருக்குமே தவிர சிருங்கேரி மடத்துடைய பிரான்ச்னு சொல்லிக்க மாட்டாங்க. இவர்கள் தமிழ்நாட்டுக்குள் மட்டும் வியாபாரம் செய்வதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எலைட் பார்ப்பனர்களை மண்டையை கழுவி அவர்களிடம் தான் முதல் பணம். சினிமாவில் ஒருத்தன் வெற்றி பெறுகிறான், ஆடிட்டிங் துறையில் ஒருத்தன் வெற்றி பெறுகிறான், அத்தனை பேரையும் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு எல்ஐசி ஏஜென்ட்டுகள் மாதிரி, எம்எல்எம் ஏஜென்ட்டுகள் மாதிரி மகாபெரியவாவுக்கு பக்தர்களாக்குவதற்கென்றே அறுபதுகள் தொடங்கி சந்திரசேகர சரஸ்வதி உச்சத்துக்கு போன காலத்திலிருந்து ஜெயேந்திர சரஸ்வதி சொர்ணமல்யா மேட்டர்ல மாற்ற வரைக்கும் அது ஒரு பெரிய ப்ரொபகண்டா நடந்துச்சு.
ஆமாம். ம்
இப்போ அதுல பல கூத்துகள் இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி மடங்கள் எல்லாம் தெளிவான சட்டத்திட்டங்களின்படி செயல்படக்கூடியவை. இவங்க எத்தனை கூத்து பண்ணியிருக்கானுங்கன்னா நம்ம கண்ணில் பார்க்கவே வந்து சங்கர்ராமன் கொலை வழக்கெல்லாம் நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி இந்த ஜெயேந்திர சரஸ்வதி ஒரு முறை வந்து தண்டத்தையும் குச்சியும் தூக்கி வீசிட்டு தலைக்காவிரிக்கு ஓடி போயிட்டாரு.
நே ஆமாம், நேபாள் போயிட்டாரு,
தலைக்காவிரிக்கு போ ஓடிட்டாரு. அங்க போய் புடிச்சிட்டு வந்தாங்க. அப்ப ஆள் ஓடுன உடனே பாலபெரியவா ஒருத்தர் வேணும்னு தான் வந்து இந்த விஜயேந்திரரை கூட்டிட்டு வந்து வச்சுட்டாங்க.
வச்சுட்டாங்க.
ஆள் கிடைத்தவுடன் அவரையும் கூட்டிட்டு வந்து மீண்டும் மன்னிப்பு கொடுத்து வச்சுக்கிட்டாங்க. அதனாலதான் வந்து பெரியவா பாலபெரியவான்னு ரெண்டு பேர் ஒரே நேரத்தில் இருக்கக்கூடிய தேவை வந்து இப்பதான் ஒன்று இருக்கு. இப்ப விஜயேந்திரர் இருக்காருல்ல, விஜயேந்திரருக்கு ஏன் பாலபெரியவா இல்ல?
ஆமாம் ஆமாம். ம். ஏன்னா இவர் இவர் ஓடலை.
விஜயேந்திரர் செத்து போயிட்டாரு. இவன் இப்ப இருக்க ஓடுனா இங்க ஒரு பாலபெரியவா வருவார்.
ம்
அதனால இவங்க எல்லா சட்டத்திட்டங்களையும் இவர்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டு இவங்க வாட்டுக்கு ஒரு கடையை நடத்திட்டு இருக்காங்க. நூத்தம்பது வருஷமா நம்ம மண்டையெல்லாம் யாரும் கழுவல. இளையராஜா மாதிரி ஒன்னு ரெண்டு பேர் போய் விழுவாங்களே தவிர பொதுவாக அந்த கடை நடத்துவது பார்ப்பனர்களுக்காக.
ம்
அது பார்ப்பனர்களில் இருக்கக்கூடிய செல்வம் கொண்ட வசதி மிக்க ஆட்களை மண்டையை கழுவி ஆட்டையை போடுவதற்காக வைத்திருக்கிறார்கள்.
ம்.
அந்த மட்டிலும் மகிழ்ச்சி. அவர் கருத்து என்னன்னு கேட்கணும்.
ஆமாம்
விஜயேந்திரர் மேல ஒரு கேஸ் இருக்கு. ராமநாதபுரம் கோயில் இருக்குல்ல, அங்க வந்து சிருங்கேரி மடத்துடைய கட்டுப்பாட்டுல தான் அந்த கோயில் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அந்த கோயிலுடைய பூசாரிகளை தள்ளி வைத்துக் கொண்டு இவர் வந்து எச் ராஜா மற்றும் குருமூர்த்தியுடைய உதவியுடன் சப்போர்ட்டுடன் அந்த கோயிலுடைய இதுக்குள்ள நுழைஞ்சிட்டார், கர்ப்ப கிரகத்துக்குள்ள நுழைஞ்சிட்டார். சிருங்கேரி மடம் இவர்களை ஏத்துக்கிறதே கிடையாது.
ஏற்றுக்கிறது. ஆமாம்.
சிருங்கேரி மடத்துடைய பூசாரிகளின் ஆளுகைக்கு உட்பட்ட அந்த கோவிலில் இவர் வந்து உள்ள போய் ட்ரெஸ்பாசிங் பண்ணிட்டாரு, ஸ்படிக லிங்கம்னு ஒன்று இருந்துச்சு, அதை உடச்சு விட்டாரு அப்படின்னு ஒரு பெரிய பஞ்சாயத்தா இருந்துச்சு.
ட்ரெஸ் பாசிங், மரகதலிங்கம். ஆமாம்.
அப்புறம் தமிழ்நாட்டில் குருமூர்த்திக்கும் எச் ராஜாவுக்கும் பாஜகவுக்கும் அதனுடன் இந்த மடத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள்லாம் வச்சு அதை ஊத்தி மூடிட்டாங்க. இதே வேலையை சிருங்கேரி மடத்துக்கு உட்பட்ட கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது கோயிலில் போய் வச்சிருந்தான்னா சங்கரராமனுக்கு நீதி கிடைக்கிற மாதிரி ஏதாவது அவங்க பண்ணி விட்டுருப்பாங்க.
ம் ம்.
புதைச்ச இடத்துல புல்லு கூட இன்னும் முளைக்கல, அதுக்குள்ள இந்த அம்மா இந்த அட்டுழியம் பண்ணுதுன்னு ஊரே திட்ட ஆரம்பிச்சிருச்சு. பிரேமலதாவை வந்து என்னன்னு சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
என்ன?
சீரியஸ்லி இறந்து போனாருங்க. இந்த பத்து நாள்ல யாரும் எதுவும் பேசல. நேற்றைக்கு இந்த அம்மா கேப்டன் விஜயகாந்துடைய மக்கள் பணிகளை மறைக்க துடிக்கும் திமுகவுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் எதிராக கள்ளக்குறிச்சியில் ஆர்ப்பாட்டம்னு இதை போடுறாங்க, அறிவிப்பு நடந்தது.
ஆமாம்.
இவர் என்ன மக்கள் பணி ஆற்றினார்? அந்த மக்கள் பணியை என்னத்துக்கு திமுக காரர்கள் எங்கே தடுத்தார்கள்?
இல்லை, இது நம்ம எந்த மாதிரி பேசினாலும் வந்து தப்புல ஒரு வார சொற்களை வந்து பயன்படுத்துகிறோமோன்னு இருக்கு. விஜயகாந்தனுடைய நிலைமை கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலுக்கு பிறகு விஜயகாந்தனுடைய நிலைமை என்ன மாதிரியா இருக்குது,
ம் பொதுவெளிக்கே அவர் வரல. அவருடைய மக்கள் பணிகளை திமுக இருட்டடிப்பு செய்து அழிக்க பார்க்குது, அதுக்காக நான் ஒரு போராட்டம் பண்ணுவேன்னா அப்ப சொந்த கட்சிக்காரனே செருப்புல அடிப்பானா மாட்டானா? செத்து போன மனுஷனை எழுப்பிவிட்டு அடி வாங்கி கொடுக்குறியா நீ என்ன? இந்த அம்மா என்ன பண்ணிருக்கு, அவருடைய ட்விட்டர் ஹேண்டில் இருக்குல்ல, அதை அப்படியே பிரேமலதான் மாத்திக்கிச்சு.
தான் பேராக மாற்றிக்கிச்சு.
வழக்கமா ஒரு தலைவர் இறந்து விட்டார்னா அவர் அதற்கு முன்பு சொன்ன கருத்துக்கள்லாம் அதெல்லாம் ஆர்கைவ் செய்யப்படும், பரனிடப்பட்டு எப்பவும் முன்னமே சொல்லியிருக்கிறான்னு சொல்லுவதற்காக பயன்படுத்தாங்க. இந்த அம்மா அப்படியே தன்னுடைய ஹேண்டிலா மாத்தி விட்டுருச்சு.
கலைஞர் எயிட்டி நைனுங்கிறது இன்றைக்கி இருக்குது.
ம்
அது கலைஞர் இறந்த உடனே அது அது அதுக்கு முன் அதுக்கு முன்னாவே அவர் செயல் இழந்துட்டார்.
அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க.
அது அது அப்படியே நிற்கிது.
ம்.
எது இப்போ எல்லாமே அது அவர் சொல்லிய சொற்கள் தானே, அப்படி தான் நம்ம பார்க்கப்படும். அவருடைய இதில் வந்த விஷயம் தானே, அறிக்கைகளோ இப்போ சொற்களோ எல்லாமே அது அவர் சொன்னது தான். ஆனால் இப்போ விஜயகாந்த் பேரை எடுத்துட்டு இந்த அம்மா அவருடைய பேரை போட்டுச்சுன்னா இது என்ன சொத்து டாக்குமெண்ட்டையா மாற்றுறீங்க?
சரி, நீங்க திமுகவை எதிர்ப்பதுங்கிறது அது ஒரு அரசியல். இப்ப இந்த அம்மா பின்ன திமுக கூட வந்து நின்றுட்டு சமூக நீதி அரசியலா பேச முடியும்? அது பேச முடியாது.
முதல்ல அவங்களுக்கு வந்து ஒரு கொள்கையே கிடையாது.
ஆனா
உலகத்திலே கொள்கையே இல்லாமல் ஒரு கட்சி ஆரம்பித்த கட்சி தேமுதிக.
அது வந்து சிட்டி டிஸ்மேண்டில் your செல்ஃப்ங்கிற மாதிரி நம்ம வேற யார் நினைச்சாலும் இப்படி அழிக்க முடியாது.
ஆ
பிரேமலதா நினைத்தால் அதை சுழுவாக முடிக்கலாம்ங்கிறனால அந்த வேலையை அவர் செய்ய தொடங்கி இருக்கிறார். ஆனால் ஒரு காரணத்தை கரெக்டாக பிடிச்சிருக்கலாம். இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு கலைஞர், அது ஒரு மிகப்பெரிய தப்பு, அதை கண்டித்து கலைஞரை கண்டித்து ஆர்ப்பாட்டம், போராட்டம், பேரணி, உண்ணாவிரதம் என்ன வேணாலும் சொல்லு, ஒரு லாஜிக்காக இருக்கும்.
ம் ம் ம்
ஆதாரம் எங்கேன்னு கேட்டால் ஒரு போட்டோ காட்டலாம்.
ம்
ஏன்னா இங்கே இதில் தான் அறிவாலயத்தில் தான் கல்யாணம் நடந்துச்சு.
இல்லை, இந்த அம்மாவுக்கு ஒன்றும் இல்லை. edappadi palanisamy எதிர்கட்சி தலைவராக இருக்கார்.
ம்
சிஎம் ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் பதவி பொறுப்பு ஏற்கிறார். ஏற்றதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இரண்டு முறை போய் வந்து விஜயகாந்தை போய் பாட்டு வர்றாரு. ஃப்ரெண்டு, அந்த நண்பர், இப்போ பழைய நண்பருங்கிற வகையில் இரண்டு முறை போய் பார்க்குறாரு. அவருடைய படத்தில் அவர் நடிச்சிருக்காரு, அதனால் போய் பார்க்குறாரு. தான் புள்ள வந்து அமைச்சரானோடனே அனுப்பி வைக்கிறாரு, என்னுடைய நண்பர்கள்ட்ட போய் வாழ்த்து வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்புகிறாரு. இப்படி முழுக்க முழுக்க வந்து ஒரு நல்ல முகத்தை, ஒரு ஒரு நட்பு, அவங்க அவங்களோட ஒரு குடும்ப ரீதியான ஒரு உறவு இருக்குங்கிறத வெளிப்படுத்திகிட்டே இருக்கார். edappadi palanisamy எதிர்கட்சி தலைவர். ஏதாவது ஒரு சூழலில் விஜயகாந்தை போய் பார்க்குறதோ இதெல்லாம் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கா?
ம்
அதற்கு பிறகு தேர்தல் தேர்தல் நேரங்களை தவிர மீதி எப்பயாவது வந்து விஜயகாந்தனுடைய நலம் விசாரிக்கிறத பற்றியோ ஏதோ ஒன்று நடந்திருக்கா? கிடையாது. சொல்லக்கூடிய
தமிழ்நாட்டு அரசியல் சூழலில் பெருந்தன்மை, நாகரீகம் இதற்கெல்லாம் எந்த பெருமதியும் கிடையாதுங்கிறது தான் உண்மை. ஆனால் இது இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் பேசுவாங்க.
இல்லை, இன்னைக்கு கூட வந்து இல்லை அண்ணா அண்ணா இல்லை அண்ணா வந்து போராட்டம் பண்ணும்போது எங்கள் கையில் துப்பாக்கி இருக்குது, துப்பாக்கியில் தோட்டம் இருக்குதுன்னு காமராஜர் பேசியிருக்காரு.
அவர்களுக்கெல்லாம் உரைக்காது. இப்ப விஜயகாந்துடைய மகனுக்கோ மனைவிக்கோ எல்லாம் இது உரைக்க போறது கிடையாது. காமராஜர் சொன்ன
அதை இன்னைக்கு ஒருத்தர் எழுதியிருந்தார். அண்ணாவுக்கு இந்த கட்சி வந்து திமுகங்கிறது இப்படி இந்த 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 மாதிரியான நாகரீக இது வந்து பார்த்து இன்னைக்கு நேரத்தில் இல்லை, ரொம்ப நாளாக இந்த தான் இருக்காங்கிறத வந்து எழுதி விட்டாங்க இன்னைக்கு. அது ஒரு கெட்ட பழக்கம், கலைஞர்கிட்ட அந்த கெட்ட பழக்கம்னு நினச்சிட்டு இருந்தா அந்த கெட்ட பழக்கம் அண்ணாட்டே இருந்திருக்கு, இந்த நாகரீக அரசியலுங்கிற கெட்ட பழக்கம்.
கோவே இவங்களுக்கு வந்து வழக்கமா திமுகவுக்கு எதிராக ஒரு கோவேறு கழுதை வருது, சாக்கடையிலேருந்து அப்படியே எந்திரிச்சு வருதுன்னா கூட ஆஹா அவனை வந்தது வார ஆகத்து புரட்சிங்கிற மாதிரி அதுகளுக்கு பில்டப் ஏத்துறது, அதுக்கு ஒரு பாட்டை போடுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க.
ம் ஆமாம்
கடைசியாக தீபா அம்மாவுக்கு, அவருடைய கணவர் மாதவன் சாருக்கு எல்லாத்துக்கும் பிஜிஎம் போட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
திமுகவுக்குள்ளேயே யாராவது அதிருப்தியில் இருந்தா அப்ப உடைக்க போறார் பார், செங்குத்து பிளவு வருது அப்படிம்பானுங்க.
ஆமாம்
ஆனா இப்படியாப்பட்ட ஆட்கள் கூட, குறிப்பாக நூலிவான்கள் தான் இந்த வேலையை பண்ணுவாங்க. திமுகவை எதிர்ப்பதற்கு வலுவான ஒரு ஆயுதம் கிடைத்து விட்டது. நாங்கள் காம்போடு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், கோடாரிக்கு மட்டும்தான் வெயிட்டிங், அதோ வந்து விட்டது, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல தயாராகி வந்திருக்குன்னு பிஜிஎம் போட்டு உப்புசம் பண்ணுவானுங்க.
ஆமாம் வந்துருச்சு.
அவர்கள் கூட நேற்றைக்கு வந்து இந்த பிரேமலதாவை கண்டுகொள்வதாக தெரியவில்லை.
ம்.
ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்கன்னு தானே அதனுடைய பொருள். கடைசியா திமுக ஆட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு யார் யார் வந்தாலும்
ஏங்க சவுக்கு சங்கரை தூக்கி சுற்றிட்டு இருந்தவங்க அவங்களுக்கு திமுகவுக்கு எதிராக எது வந்தாலும் சரி, சொன்ன மாதிரி ஒரு கழுதை வந்தாலும் சரி, கழுதையை தூக்கி தோளில் தூக்கி போட்டு சுற்றுறவங்க இந்த பிரேமலதா அவருடைய அறிவிப்பு வந்து என்ன இந்த பொம்பளை இப்படி பண்ணுறாங்க, முட்டாள்தனமாக இருக்குது. இப்போ தான் வந்து ஒரு ஒரு அரசு மரியாதை கொடுக்குறாரு, முதலமைச்சர் போய் முதல்ல இறந்தோடனே போய் ஸ்பாட்டுக்கு போகிறாரு, கடைசியில் அவர் அடக்கம் பண்ணுறப்ப கூட போய் நிற்கிறாரு. இவ்வளவும் நடத்தின ஒருத்தரை போய் எதிர்த்து ஒரு பத்து நாளில் போராட்டம் அறிவிச்சா மக்கள் காரி துப்ப மாட்டாங்களா அப்படின்னு கேட்டு அவங்க அவங்க பேசாமல் அமைதியாக இருக்காங்க.
ஒரு நாலஞ்சு வருஷமாவே அவர் வந்து பெட்டில் இருக்காரு, பேசக்கூடிய நிலைமையில் இல்லை, எல்லாமே ஓகே. இத்தனை நாளும் முனகலாகத்தான் இருந்துச்சு இப்படி ஒரு விஷயம்.
ம்
இறந்த போதும் கூட அதை ஒரு விமர்சனமாக யாரும் சொல்லவில்லை. நேற்றைக்கு பிரேமலதா இந்த வேலையை செய்தவுடன் நான் ரிப்ளைலையும் கோட்லையும் பார்க்குறேன், நிறைய பேர் குறிப்பிடக்கூடிய விஷயம், எனக்கு என்னமோ இதுதான் அவர் அவருடைய சாவில் மர்மம் மர்மம் இருக்கும் அப்படின்னு பேச தொடங்குறாங்க.
ம்
எவ்வளவு கேவலம்!
ம்
அந்த நிலைமைக்கு இதை கொண்டு போய் விட்டது யார்?
இல்லை, ஏன் யாராவது ஒரு ஐசியூல இருந்து வெளியில் வந்து விஜயகாந்த் மாதிரியான உடல் உறுப்பு சி மாற்றம் பண்ண ஒருத்தர் நபரை வந்து டிஸ்சார்ஜ் பண்ண ரெண்டாவது நாளே பொதுக்குழு கூட்டத்தில் வந்து உட்கார வைப்பாங்களா?
கருமமே கட்டளை கல்லும்பாங்க. திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம்ங்கிற மாதிரி தான்.
ம், லாபம். அதான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
லீவு போடுறேங்கிறத எப்படி சொல்றாரு?
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.